என் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால், நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். திருடன் ஊருக்குள்ள வரான், உஷாரா இருங்க. ஏன்னா திருடர்களை பார்த்து பாட்டாளி மக்கள் கட்சியின் தலைவராக இருக்கின்ற அன்புமணி ராமதாசே அப்படியே நடுங்கி ஒடுங்கி மூலையில போய் முடங்கிட்டு இருக்கிறதாக ஒரு தகவல். இந்த தகவலை யார் வெளிப்படுத்தியிருக்காங்கன்னா, தகவலை நாம் தமிழர் கட்சியை சார்ந்தவர்கள் தான் வெளியிட்டு வராங்க. டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் சீமானையும் சீமானுடைய தம்பிகளையும் கண்டு அப்படியே நடுங்கி போய் மூலையில போய் முடங்கிட்டு இருக்கிறாராம். சீமானுடைய பரப்புரையால பாட்டாளி மக்கள் கட்சியின் வாக்கு வந்துட்டு வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு குறைந்தது 20 விழுக்காடு வாக்கு தொடர்ந்து இருக்கிறது. அந்த 20 விழுக்காடு வாக்கு வட மாவட்டங்கள்ல இருக்கிற வாக்குல குறைந்தது 5லிருந்து 7 விழுக்காடு வாக்கு இந்த முறை நேரா நாம் தமிழர் கட்சிக்கு போக போகுதாம். இந்த விஷயம் தெரிந்ததால தான் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அப்படியே அதிர்ந்து போய் குளிர் ஜுரம் வந்து மூளையில போய் முடங்கிட்டு இருக்கிறாராம். ஏண்டா இப்படி பேசுறீங்க, ஏண்டா இப்படி பேசுறீங்க? நாம் தமிழர் கட்சி இன்னும் ஒரு கட்சியாகவே அங்கீகாரம் பெறல. முதல்ல அதை தெரிஞ்சுக்கிங்க. அதற்கு எதனா ஒரு வழி பண்ண சொல்லுங்க உங்க தலைவருக்கு சொல்லி. புரியுதா? நீங்க பாமகவோட நாம் தமிழர் கட்சியை ஒருபோதும் யாரும் ஒப்பிடாதீங்க. ஏன்னா பாமக ஆட்சி அதிகாரத்தில் இல்லாமலே தமிழ்நாட்டு மக்களுக்காகவும் இந்திய அளவில் அந்த இயக்கம் செய்த சாதனைகள் ஏராளம். அந்த இயக்கத்தின் கையில் அதிகாரம் இருந்திருந்தா அந்த இயக்கத்தின் நிறுவனரான மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டின் தலையெழுத்தையே மாற்றி எழுதியிருப்பார். தமிழ்நாட்டில் திருடர்கள் கூட்டம், அயோக்கிய கூட்டம், கொள்ளக்கார கூட்டம், எல்லா கூட்டமும் சேர்ந்து தமிழ்நாட்டில் உள்ள பெரும்பான்மை சமூகத்து மக்களை தடமாற்றி வைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த தடம் மாறிய மக்களால் தான் இன்றைக்கு வரைக்கும் தமிழக மக்களின் வாழ்வியல் இடம் மாறாம இருக்கிறது. தமிழக மக்களின் வாழ்வியல் தடம் மாறியதற்கு காரணமே இந்த கொள்ளக்கார கூட்டம், திராவிட கூட்டத்தால தான். அதிலிருந்து அந்த மக்களை மீட்பதற்கு நாங்கள் பல போராட்டங்களை நடத்திட்டு இருக்கிறோம். இன்றைக்கு நாம் தமிழர் என்ற பேர்ல வன்னியர் சமூகத்தை வீழ்த்துவதற்கு வளைவிருக்கிறீர்கள். பாட்டாளி மக்கள் கட்சி வன்னியருக்கான கட்சி மட்டும் இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி ஒட்டுமொத்த மக்களின் வாழ்வியல் உரிமை இயக்கம். இதை நான் பல முறை சொல்லியிருக்கிறேன். நாம் தமிழர் கட்சியை போன்று இனம் பார்த்து அரசியல் செய்கின்ற இயக்கம் பாட்டாளி மக்கள் கட்சி இல்லை. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த மண்ணில் வாழ்கின்ற ஒட்டுமொத்த உயிருக்குமான இயக்கமாக தமிழ் மண்ணில் இயங்கிக் கொண்டிருக்கிறது. அப்படித்தான் மருத்துவர் ஐயா அவர்கள் தமிழ்நாட்டில் பல இயக்கங்களை உருவாக்கி இருக்கிறார். பசுமை தாயகம் என்ற இயக்கத்தின் மூலமாக தமிழ்நாட்டில் மட்டுமே பல லட்சக்கணக்கான பசுமை மரங்களை தமிழ்நாட்டில் ஊன்றியது பசுமை தாயகம் அமைப்பு.
அந்த அமைப்பு தான் ஐநா மன்றம் வரையில் சென்று இலங்கை தமிழர்களுக்காக தங்களுடைய வலுவான குரலை அழுத்தமாக பதிவு செய்து கொண்டிருக்கிறது இன்றைக்கு வரைக்கும். இதுவெல்லாம் சீமானுக்கு தெரியாத விஷயம் அல்ல. சீமானுடைய குஞ்சிகளுக்கு தெரியலனா தெரிஞ்சுக்குங்க. பாட்டாளி மக்கள் கட்சியின் ஓட்டை வந்துட்டு அப்படின்லாம் கனவு காணாதீங்க. ஏன்னா சீமானை போன்று குறுக்கு வழியில் அரசியலில் நுழைந்தவர்கள் அல்ல பாமகவினர். அது ஒரு மிகப்பெரிய போராளியால் உருவாக்கப்பட்ட இயக்கம். போராளிகள் தான் இன்னைக்கு வரைக்கும் அந்த இயக்கத்தில் இருக்கிறவர்கள். தொடர்ந்து 6 விழுக்காடு வாக்கை இந்த 35 ஆண்டு காலமாக அசைக்க முடியாமல் அந்த இயக்கம் அப்படியே நிறுத்தி வைத்துக் கொண்டிருக்கிறது அப்படின்னா அதற்கு காரணம் அந்த இயக்கத்தில் இருக்கின்ற போராளிகள். இன்றைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த திராவிட கட்சிகள் பாமகவை கண்டு அலறி நடுங்குது அப்படின்னா அதற்கு காரணம் அந்த போராளிகளுடைய போராட்ட குணம். நாம் தமிழர் கட்சிகள்லாம் வந்து பாமகவை பற்றி பேசுவதற்கு இன்னும் தகுதியே வரல. அதை வளர்த்துக்குங்க, பின்னால வளர்த்துக்கிட்டே பாமக செய்ததில் ஒரு அரை விழுக்காடாவது மக்களுக்கு சேவையாற்றிவிட்டு அதன் பிறகு பாமகவை பற்றி நீங்கள் பேசுங்க, நாம் அதை பற்றி விவாதிக்கலாம். பாமகவை பற்றி நீங்க பேசணும் அப்படின்னா பாமகவின் சாதனை வரலாற்றை முதல்ல படியுங்க. பாமக தமிழ்நாட்டில் ஆட்சி அதிகாரத்தில் இல்லை, மத்தியில் அவர்களுக்கு கிடைத்த அதிகாரத்தை பயன்படுத்தி தமிழ்நாட்டிற்கும் இந்திய அளவிற்கும் அந்த இயக்கம் செய்த சாதனைகள் ஏராளம். அதில் ஒரு துளியாவது முதல் அறிந்து கொள்ளுங்க. தமிழ்நாட்டில் பாட்டாளி மக்கள் கட்சி இதுவரையில் அதிகாரத்திற்கு வந்ததில்லை. 40க்கும் மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்களை பெற்ற இயக்கம், பெற்ற அந்த அதிகாரத்தை மட்டுமே கொண்டு தமிழ்நாட்டில் அந்த இயக்கம் செய்த சாதனைகள் ஏராளம். தமிழ்நாட்டின் ஆட்சி அதிகாரத்தை அலங்கரிக்கவில்லை பாமக என்றாலும் போராட்டத்தின் மூலமாகவே இந்த மண்ணின் உரிமைகளையும் மக்களின் உரிமைகளையும் மீட்டதில் பாமக மட்டுமே முதன்மை இடத்தில் இருக்கின்ற இயக்கம். இஸ்லாமியர்களுக்கு கருணாநிதி கொடுத்தாரு 3.5, அருந்ததியர்களுக்கு கருணாநிதி கொடுத்தாரு 3. அப்படியே கருணாநிதி போயிட்டு இஸ்லாமிய மக்களே உங்களுக்கு நான் தனியாக உள்ஒதுக்கீடு கொடுக்க போகிறேன், வாருங்கள் பெற்றுக் கொள்ளுங்கன்னு கருணாநிதி கூப்பிட்டு கொடுத்துடல. அதே போல அருந்ததியர் மக்களுக்கு கூப்பிட்டு கொடுத்துடல. பாட்டாளி மக்கள் கட்சி எடுத்த கள போராட்டங்கள் ஒன்றல்ல இரண்டல்ல பல. அதற்கு நடத்திய மாநாடுகள் எத்தனை, அதற்கு நடத்திய போராட்டங்கள் எத்தனை. இதையெல்லாம் பாட்டாளி மக்களின் வரலாற்றை படித்து பார்த்துவிட்டு பாட்டாளி மக்களின் வரலாற்றை அறிந்து கொண்டு பாமகவை விமர்சனம் செய்யுங்க. நாம் தமிழர் குஞ்சிங்க இல்லைன்னு வச்சுங்க. பாமகவை பத்தி தேவையில்லாத சீண்டி வம்புல மாட்டிக்காதீங்க. எல்லாரையும் பேசுற மாதிரி பாமக காரனை பேசிட்டு இருக்காதீங்க. அன்புமணி ராமதாஸ் சீமான கண்டு அப்படியே நடுங்கி ஒடுங்கி மூளையில முடங்கிட்டு இருக்காரா? அப்படிப்பட்ட தலைவர் அன்புமணி. அன்புமணி அவர்கள் அவருக்கு கிடைத்த அந்த அதிகாரத்தை பயன்படுத்தி 4.5 ஆண்டுகள்ல இந்த மண்ணுக்கும் மக்களுக்கும் செய்த சாதனைகள் எவ்வளவுன்னு தெரியுமா உங்களுக்கு? அன்புமணியினுடைய அரசியல் வரலாறு தெரியுமா உங்களுக்கு?
அன்புமணியுடைய கள போராட்டங்கள் தெரியுமா உங்களுக்கு? அன்புமணி ஐநா மன்றத்தில் எத்தனை முறை முழங்கி இருக்கிறார் இந்த தமிழ் மக்களின் உரிமைக்காக அப்படின்னு தெரியுமா உங்களுக்கு? இலங்கை தமிழர்களின் பெயரை சொல்லி பிழைப்பு நடத்துவது அல்ல அரசியல். இலங்கை தமிழர்களுக்காக உண்மையாக இந்த மண்ணில் குரல் எழுப்புகின்ற இயக்கம் பாமக. இதையெல்லாம் தெரியாம ஏதோ போற போக்குல எல்லாரும் பேசுற மாதிரி நாமும் பேசிட்டு போவோம்னு ஒரு யூடியூப் சேனல் வச்சுக்கிட்டு இருந்தா எதை வேணா யூடியூப் சேனல் அடிச்சு விடலாம்னு பேசிட்டு இருக்காதீங்க. அடக்கி வாசிங்க. பாமகவை மீண்டும் மீண்டும் சீன்ற வேலையை நாம் தமிழர் கட்சியின் குஞ்சிகள் செய்யக்கூடாது. உங்க வேலை என்னவோ அதை பார்த்துக்கிட்டு போங்க. உங்களுக்கு பாமகவும் எதிரி இல்லை, எங்களுக்கு நாம் தமிழரும் எதிரி இல்லை. எங்களுடைய இலக்கு தமிழ்நாட்டில் திராவிடத்தின் வேறு அறுக்கணும். அது நீங்க வந்துட்டு போலியா நடிக்கிறீங்க, நாங்க உண்மையா செயல்பட்டு இருக்கோம். இதுதான் உங்களுக்கு எங்களுக்கு உள்ள வித்தியாசம். நீங்க வந்துட்டு அந்த குரலை வைத்து சம்பாதிச்சுட்டு இருக்கிறீங்க. பாட்டாளி மக்கள் கட்சி உண்மையாவே தமிழ்நாட்டு மக்களின் வளர்ச்சிக்காக போராடிட்டு இருக்கு. திராவிடத்தை அழிக்கணும், திராவிடத்திடம் இருக்கின்ற அதிகாரத்தை பறிக்கணும். அப்படி செய்தால் மட்டும்தான் தமிழ்நாட்டின் எதிர்காலம் என்பதை உணர்ந்துதான் மருத்துவர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் இந்த 2024 தொலைநோக்கு திட்டத்தோட இந்த முடிவை எடுத்திருக்காங்க. இது தமிழ்நாட்டில் ஒரு மிகப்பெரிய அரசியல் மாற்றத்தை ஏற்படுத்தும். பொறுத்திருந்து பாருங்க. நாம் தமிழர் கட்சியின் குஞ்சிகளுக்கு இப்ப தெரியாது, காலப்போக்கில் தெரியும். நாம் தமிழர் கட்சியில் இருந்த பெரிய பெரிய குஞ்சிகள் எல்லாம் திமுகவில் ராஜீவ்காந்திங்கிற குஞ்சியும், அதிமுகவில் கல்யாண சுந்தரங்கிற குஞ்சியும், இன்னும் பல குஞ்சிகள் பல வழியா பிரிஞ்சு போயிட்டு இருக்குது. அதுக்கெல்லாம் காரணம் என்னன்னு விசாரிச்சு தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கப்புறம் பாட்டாளி மக்கள் கட்சியை பத்தி பேசுங்க. வட மாவட்டங்கள்ல பாட்டாளி மக்கள் கட்சிக்கு இருக்கிற 20 விழுக்காடு வாக்க 2024 தேர்தலிலேயே 5 விழுக்காடு வாக்க சீமான் பறிக்க போறாரு. என்னடா புடுங்கி இருக்கிறீங்க நீங்க இது வரைக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்காக? பாட்டாளி மக்கள் கட்சியின் 35 ஆண்டு கால கோரிக்கை வன்னியர்களுக்கு தமிழ்நாட்டில் தனியாக இடஒதுக்கீடு வேண்டும்னு. அதற்காக இதுவரைக்கும் உங்க தலைவன் பேசியது என்ன? அதற்காக இதுவரைக்கும் உங்கள் தலைவனின் செயல்பாடு என்ன? கிருஷ்ணகிரி தொகுதியில வீரப்ப மகளுக்கு சீட்டு கொடுத்துட்டாக்கா வன்னியர்கள் எல்லாரும் வந்துட்டு சீமான் காலில் போய் விழுந்துருவாங்களா? வன்னியர்களுக்காக சீமான் எத்தனை முறை போயிட்டு குரல் கொடுத்திருக்கிறாரு? தமிழ்நாட்டில் இருக்கிற எல்லா அரசியல் கட்சியும் தான் வன்னியர்களை தேடி தேடி சீட்டு கொடுக்குறான். ஏன் கொடுக்குறான் சீட்டு வன்னியர்களுக்கு? ஓட்டு பொறுக்கிறதுக்கு தான். வன்னியர்களுக்கான வாழ்வியல் உரிமையை கொடுக்கணும்னு அவங்க சீட்டு கொடுக்கல. இந்த நபரை வைத்து வன்னியர்களின் ஓட்டை பறித்து நாம் அதிகாரத்துக்கு போனோம்னு சீட்டு கொடுக்குறாங்க வன்னியருக்கு. அந்த வேலையை சீமான் செஞ்சிருக்கிறாரு கிருஷ்ணகிரியில. வீரப்பன் அவர்களுடைய மகள் வித்யாராணி குறைந்தது 5 ஆண்டுகளுக்கு மேல பிஜேபியில பயணம் செய்தவங்க. கடைசி நேரத்துல நாம் தமிழர் கட்சியில எப்படி போய் சேர்ந்தாங்க? நாம் தமிழர் கட்சிக்கு வந்தா நீங்க தான் கிருஷ்ணகிரி தொகுதியின் வேட்பாளர். பாஜக இந்த வாக்குறுதியை உங்களுக்கு கொடுக்குமா? நான் கொடுக்கிறேன், நான் கொடுக்கிறேன். நாம் தமிழர் கட்சிக்கு நீங்க வந்தீங்கன்னா கிருஷ்ணகிரி தொகுதியோட வேட்பாளர் வித்யாராணி தான். இந்த ஆசையில எங்க தங்கச்சியை வந்துட்டு இழுத்து இருக்கீங்க நாம் தமிழர் கட்சிக்கு. அதை நம்பி தேர்தலுக்கு பிறகு கடங்காரசியா நிக்க போகுது. நாம் தமிழர் கட்சியில கிருஷ்ணகிரி தொகுதியில வித்யாராணியை வெற்றி பெற்று நாடாளுமன்றத்துக்கு அனுப்பிடுவீங்களா? 40 கடன்காரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் சீமான் இந்த தேர்தலில். இல்லைன்னு சொல்றோமா? 40 கடன்காரர்களை உருவாக்கி கொண்டிருக்கிறார் சீமான் இந்த பாராளுமன்ற தேர்தலில். மறுக்க முடியுமா யாரால? சாட்டை துரைமுருகனை இதை பத்தி ஒரு காணொலி போட சொல்லுங்க. 2024 நாடாளுமன்ற தேர்தலில் சீமான் அவர்கள் 40 பெரும் கடன்காரர்களை உருவாக்கி இருக்கிறார் தமிழ்நாட்டில் அப்படின்னு mel arasampattu shanmugam சீமான் அவர்களை அசிங்கமா பேசி ஒரு காணொலியை போட்டிருக்காருன்னு போய் சொல்லுங்க. சாட்டை துரைமுருகன் ஒரு வீடியோ போட்டுட்டோம் இதை பத்தி. கிருஷ்ணகிரி தொகுதியில வேட்பாளருங்கிற ஆசையை காட்டி என் தங்கச்சியை கொண்டு போய் அங்க நிக்க வச்சு அந்த தங்கச்சியை கடங்காரி ஆக்குறீங்க. இவ்வளவுதான் உண்மை. என் தங்கச்சியை கொண்டு போய் கிருஷ்ணகிரி தொகுதியில நீங்க நிக்க வச்ச உடனே தமிழ்நாட்டில் வட மாவட்டங்கள்ல இருக்கிற 20 தொகுதியில இருக்கிற வன்னியர்களும் நாம் தமிழர் கட்சி கொண்டு போய் ஓட்டு போட்டுருவாங்களா? இந்த 40 ஆண்டு காலமாக வன்னியர்களின் வாழ்வியலை தூக்கி நிறுத்தினது சீமான் தானா? இந்த அடிப்படை கூட அந்த மக்களுக்கு இது வரைக்கும் தெரியாதா? இப்படிதானடா பொய்ய பேசி பொய்ய பேசி திமுக ஏமாத்தினது, இப்படி பொய்ய பேசி பொய்ய பேசி தான் அதிமுக ஏமாத்தினது. இப்ப நீங்க கிளம்பிட்டீங்களா? நாம் தமிழர் கட்சி தமிழ்நாட்டில் வெல்லட்டும், வெற்றி பெறட்டும், பாராளுமன்றத்திற்கு உறுப்பினர்களை அனுப்பட்டும், சந்தோஷப்படுகிறோம். ஆனால் பெரும்பான்மையான சமுதாயத்தை குறிவைத்து நீங்கள் செய்கின்ற இந்த சாதி அரசியல் எவ்வளவு கேவலமானதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு பேசுங்க. திமுக செய்ததற்கும் நீங்கள் செய்வதற்கும் என்ன வித்தியாசம்? அதிமுக செய்வதற்கும் நீங்கள் செய்வதற்கும் என்ன வித்தியாசம்? இதுல வந்துட்டு பாமகவை சாதி கட்சின்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னடா தகுதி இருக்குது? வெக்கம் கட்ட பயலுங்களா? நீங்க செய்யறது அயோக்கியத்தனமான சாதி அரசியல், பச்சை சாதி அரசியல். மூச்சுக்கு 30 முறை சொல்றீங்க வன்னியர்கள் ஓட்டு நாம் தமிழர் கட்சிக்கு வரப்போகிறது 20 மாவட்டங்கள்ல அப்படின்னு. ஏன் வன்னியர்கள் வாக்குன்னு குறிப்பாது உள்ள போற நீ? நீங்க தான் தமிழ்நாட்டின் உண்மையான தமிழர்களுக்கான வாழ்வுரிமை இயக்கம் இல்லையா உங்களுது? நீங்க உண்மையிலேயே தமிழர்களுக்காக மட்டுமே இயக்கம் நடத்துகிறவர்கள் இல்லையா? அப்படி என்றால் நீங்கள் எல்லோருமே தமிழர்கள் தானே? தமிழர்களே அனைவரும் ஒன்றுபடுங்கள், உங்களின் வாக்கை எங்களுக்கு கொடுங்கள்னு கேளுங்க. இங்க ஏன் நீ சாதியை பேசுற? வன்னியர்கள் எல்லாம் தமிழ்நாட்டில் எவனா அதிகாரத்துக்கு வர முடியுமா? அதுக்கு உங்க அண்ணன் என்ன விதிவிலக்கா? ஏமாந்து போனவன் வன்னியன் தான். அவனை எப்படின்னா கால கையை பிடிச்சி ஓட்டை வாங்கிட்டோம்னா, அதிகாரத்துல போய் உட்காந்துக்கிட்டோம்னா நாளைக்கு போஸ்ட் ஓட்டுறதுக்கும் கொடி பிடிக்கிறதுக்கும் ஆள் வேணும் இல்ல? இதுக்கு வன்னியர்கள் தான் பெருங்கூட்டமா இருக்கு. அந்த கூட்டத்தை வளைச்சிட்டோம்னா கொடி பிடிக்கவும் கோஷம் போடவும் போஸ்ட் ஓட்டுறவும் கூட்டம் சேர்ந்துரும் இல்ல? எவ்வளவு பெரிய சூழ்ச்சி! திமுக 1949 தொடங்கி 1967 அதிகாரத்தை கைப்பற்றும் வரை வன்னியர்களை இப்படித்தான் ஏமாற்றி வன்னியர்களின் வாக்கை பறித்து அதிகாரத்திற்கு வந்து வன்னியர்களை இன்று வரையில் காலில் போட்டு மிதித்துக் கொண்டிருக்கிறது திமுக. அதே வேலையைத்தான் இன்னைக்கு சீமான் கையில் எடுத்திருக்கிறார். அன்பு உறவுகளே, அனைவரும் சிந்தித்து தெளிவாக இருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.